ஹலோ எவ்ரிஒன், ஏஞ்சல் நம்பர்கள் சீரீஸில் இன்றைக்கி வந்து 888 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எண்களை வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க, இந்த 888ன்ற நம்பர் வந்து உங்கள் கண்களில் அடிக்கடி படுது அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இந்த 888 அப்படின்ற நம்பருக்கு உண்டான ஏஞ்சல்கள் வந்து உங்ககிட்ட என்ன சொல்ல வருது, அதோட மீனிங் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த எண்களை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றீங்க, இல்லை 1 or 2 times நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே இது வந்து எல்லாருக்குமே எல்லா டைமும் வந்து இது கண்ணில் பட போகிறதில்ல. ஸோ 1 or 2 times உங்கள் கண்ணில் படுது அப்படின்னாவே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன எஃபர்ட் போட்டிருக்கீங்களோ உங்களோட ஒர்க்லேயும் சரி, உங்கள் ஃபேமிலி லைஃப்லேயும் சரி, நீங்கள் என்னென்ன ஹார்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்கீங்களோ உங்களோட எஃபர்ட்டுக்கான ப்ரைஸ் வந்து கிடைக்க போகுது, ரிவார்ட் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு தான் எடுத்துக்கணும் நீங்கள். ஸோ கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிவார்டு வரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் எடுத்துக்கலாம். இவ்வளோ நாள் வந்து நான் எஃபர்ட் போட்டிருக்கேன், என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை கொடுத்துருக்கேன், ஆனால் வந்து அதுக்கான ரிசல்ட்டை நான் பார்த்ததே கிடையாது, ஒன்லி ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் போய்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களா இருந்தீங்கன்னா அது வந்து இனிமேல் மாறப்போகுது. அதுக்கான காலம், உங்களுக்கு ரிவார்டு கிடைக்கக்கூடிய காலங்கள் வந்து வெகு விரைவிலே வந்துருச்சு அப்படிங்கிறது தான் இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதோட இந்த நம்பர் நம்ம பார்த்துட்டோம், நம்மளுக்கு ரிவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அமைதியாக இருக்க தேவையில்லை. நெக்ஸ்ட் ஸ்டெப் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த நம்பரை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நிம்மதியான மனநிலைக்கு வாங்க. இவ்வளோ நாள் ஒரு ரஷ்ஷில் நம்ம ஓடிக்கிட்டே இருந்திருப்போம், அதை செய்யணும் இது செய்யணும் அப்படிங்கிறது, இல்லை நம்மளுக்கு இது கிடைக்கல அது கிடைக்கல அப்படிங்கிறத பற்றி நம்ம நினச்சி ஓடிக்கிட்டே இருந்திருப்போம் இல்லையா? அந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் மைண்ட்லேருந்து எடுத்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. ஒரு ப்ரீத்திங் பண்ணிவிட்டு உங்களுக்கு நம்ம இவ்வளோ தூரம் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம், அதுக்கான ரிவார்டு வரப்போகுது, நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு பேப்பரில் நோட் டவுன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும் சரி, இல்லை ஸ்பிரிச்சுவலாகவும் சரி, உங்கள் ஃபேமிலி லைஃப்பில் இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு என்னென்னா நெக்ஸ்ட்டு நடக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் நோட் பண்ணுங்கள். அதே மாதிரி டெய்லியுமே அதை ஒரு தடவை மார்னிங் அண்ட் நைட்டு எடுத்து பாருங்கள். இந்த நீங்கள் எத்தனை விஷஸ் இருந்தாலும் சரி, உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ் எத்தனை இருந்தாலும் சரி, இது அத்தனையும் ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதிட்டு அந்த 888ன்ற நம்பரையும் கீழே எழுதுங்க. இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த 888 அப்படின்ற நம்பர் டினோட் பண்ணுற ஏஞ்சல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெட்டட்ரான், ஆர்கேஞ்சல் மெட்டட்ரான் அப்படிங்கிறவங்க தான். இந்த ஏஞ்சலோட நேமையும் மெட்டட்ரான் அப்படிங்கிற ஏஞ்சலோட நேமையும் இந்த 888 அப்படிங்கிறதையும் அந்த ஷீட்லேயே கீழே எழுதிருங்க. எழுதிட்டு நீங்கள் டெய்லியும் மார்னிங் காலையில் எந்திரிச்சோன்னையும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் இதை பார்த்துட்டு வாங்க. உங்களோட விஷயத்தை சொல்லிட்டும் வாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த விஷயங்கள் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வெறும் ரிசீவ் பண்ணுற மோடில் மட்டும் இல்லாமல் இந்த ஏஞ்சல் உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறப்போ நீங்களுமே அதிகமாக மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இந்த 888 அப்படிங்கிறது வந்து 8 அப்படிங்கிறதே சனி பகவான் ஆளுமைக்கு உட்பட்ட நம்பர் இல்லையா? இவர் வந்து அதிகமாக நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிற நேச்சரை ரொம்ப வந்து அவர் ப்ரைஸ் பண்ணுவார் சனி பகவான். ஸோ நீங்கள் இந்த இடத்துல இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் உங்கள் அந்த டைமுக்கு நீங்கள் எவ்வளோ முடியுதோ, எவ்வளோ தான் அப்படின்லாம் கணக்கு கிடையாது. உங்கள் ரேஞ்சுக்கு உங்களுக்கு எவ்வளோ செய்ய முடியுதோ அதை வந்து ஏதாவது ஒரு ஃபிசிக்கலாக கூட நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களோட ரிவார்டு அப்படிங்கிறது வந்து டபுள் the அமௌண்ட்டாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த ஏஞ்சலை வந்து நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. மெட்டட்ரான் அப்படிங்கிறத காலையில் எந்திரிச்சோடனே 3 டைம்ஸ் நீங்கள் வந்து ஜஸ்ட் சாண்ட் பண்ணிவிட்டு வெளியே வாங்க. இது வந்து அந்த நாளை வந்து உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ப்ளீஸிங்காகவும் நீங்கள் நினைக்கிற மாதிரியாகவும் அந்த நாளை மாற்றி தரக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஏஞ்சலுக்கு உண்டு. அந்த நாளையே பிளஸ் பண்ணி உங்கள் கையில் கொடுப்பாங்க இந்த ஏஞ்சல். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.